Hi hello friends, last 1 வீக்காக வந்து நம்ம ஊரில் திருவிழா போயிட்டு இருந்துச்சு. அதில் ரொம்பவே பிஸியாக இருந்தேன். கடையிலுமே வந்து ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு. நான் ரொம்பவே டயர்ட் ஆயிட்டேன். சரி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற டைம் கூட இல்லை. நம்ம நிலத்துல ஏகப்பட்ட வேலை வந்து பெண்டிங் இருக்கு. நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து நாற்று விட்டுருந்தோம் இல்லையா, நெல் நாற்று, அதெல்லாம் வந்துருச்சு. சரி அதெல்லாம் வந்து நடணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நடப்போட நிலத்தை வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து சேடை வச்சு தலைலாம் வெட்டி போட்டு அதை வந்து மக்க அடிக்கணும். சரி அதனால வந்து நானும் அப்பாவும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து ஒரு 10 நாள் வந்து கடையிலே இருந்ததுனால நிறைய வேலை பெண்டிங் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வரப்பெல்லாம் கட்ட ஆரம்பித்தோம். இந்த வாட்டி வந்து மாட்டில் ஓட்டுற மாதிரி இல்லை, டிராக்டரில் தான் ஓட்டலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஸோ இது வந்து வாழைத்தோட்டம் வச்சிருந்ததுனால தண்டெல்லாம் வந்து பெருசு பெருசாக இருக்கும். அதை வந்து மாட்டில் ஓட்ட சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து டிராக்டர்ல ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தோம். அதனால தான் வந்து டிராக்டர் வந்து ஓட்டினா தண்ணியெல்லாம் அதிகமாகும்னு சொல்லிட்டு எல்லா வரப்பையும் கட்ட ஆரம்பித்தோம். ஸோ இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே நம்ம வந்து கொஞ்சமாவது இயற்கையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெல்லாம் வந்து தலைலாம் வந்து வெட்டி போடுவாங்க மரத்துலேருந்து. சரி நம்ம மரம் ஏறி எப்படியாவது வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மரம்லாம் ஏறி வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை தான் எடுக்க சொன்னா அவங்களுக்கு எடுக்கவே தெரியல. ஏதோ அப்படி இப்படி கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு வந்து அம்மாவுக்கு எப்படி வந்து வீடியோ எடுக்க தெரியலையோ அது மாதிரி எனக்கு மரமே ஏற தெரியாது. இப்படியே முட்டி மோதி மரம் ஏறிட்டேன். அது இல்லாமல் மழை வேற வந்துச்சு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி. அதனால வந்து மரம் ஏறத்துக்கு கை காலெல்லாம் வந்து ஜார ஆரம்பிச்சிச்சு. எப்படியோ ஒரு வழியா ஏறி எல்லா செடியும் வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து சேத்துல போட்டுட்டோம். ஸோ தண்ணியெல்லாம் வச்சுட்டோம். ஆனால் டிராக்டர் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. சரி ஓகே எனக்கு டைம் ஆகுது ஷாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கறதுக்குள்ள டிராக்டரை வச்சு எல்லாம் நல்லா உழுது வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Okay guys, bye, see you, take care.